ஒரு சின்ன கிராமத்துல மாடசாமிங்கிறவரு சொந்தமா ஒரு பரோட்டா கடையை வச்சிருந்தாரு. அவரு நூல் பரோட்டாங்கிற ஒன்ன போடுவாரு. அதனாலே அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாரும் அந்த பரோட்டா கடையில விரும்பி சாப்பிடுவாங்க. என்னே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம கிராமத்துல என்னன்னே மர்மமா நடந்துகிட்டு இருக்குது. நானும் நாலா மூலைக்கு போற இடத்துலலாம் கேட்குற வார்த்தை யாரோ கதவு தட்டிட்டு தட்டிட்டு ஓடிடுறாங்கன்ற வார்த்தை மட்டும்தான். அட ஏண்டி, நேற்று ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கதவை சத்திட்டு தூங்குனேன். மூணு மணிக்கு யாரோ கதவு தட்டின மாதிரி இருந்துச்சு. வந்து திறந்து பார்த்தா யாரையுமே காணாண்டி. வெளியே காத்து மட்டும் பலமா அடிச்சுக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்க்கவே பயமா இருந்தது பார்த்துக்க. அம்மா, எந்த காலத்துல போய் பேயின்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் உங்க மூட நம்பிக்கை. இதெல்லாம் தானா நடக்கிறது. உங்களுக்கு அது பேய் நடத்துற மாதிரியே தெரியும். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் ஏமாத்துறவங்க சொல்ற கட்டுக்கதைமா. இதை போய் நீங்களும் நம்பிக்கிட்டு வெளியே கிளியே வராம இருக்காதீங்க. நீங்க பெசாட்டு சுதந்திரமா இருங்க. ஐயோ அண்ணே, ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்லனே, கிராமம் மொத்தமே சொல்லியது ஆறு மணிக்கு மேல யாருமே வெளியே வராதீங்கன்னு சொல்லுது தெரியுமா? அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் போனாராமா, அவரை முள்ளுக்குள்ள அடிச்சு தூக்கி போட்டு போயிருச்சுன்னு பேசிக்கிறாங்க. அடடடடடா, உங்க கட்டுக்கதைக்கு அளவே கிடையாது. தயவு செஞ்சு இதெல்லாம் நம்பாம பெசாட்டு புரோட்டா வாங்கி தின்னுட்டு போற வழியை பாருங்கம்மா. நீங்க பயப்படுறது இல்லாம எனக்கும் சொல்லி சொல்லி பயமுறுத்தி விடாதீங்க. சரின்னு அங்க இருக்கவங்க ரெண்டு பேரும் தன்னோட புரோட்டாவை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்தாங்கண்ணே பணம். அண்ணே சொல்றேனே தப்பா நினைச்சுக்காதீங்க, சீக்கிரம் கடையை மூடிட்டு போயிருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது பாத்துக்கோங்க. யாருமே இல்லாத இடத்துல நீங்க மட்டும் கடை போட்டிருக்காதீங்க. எப்பா, பயப்படாதவங்க கூட பயப்பட வச்சிருவாங்க போல. சரி சரி, நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள போவோம். முதல்ல போய் இந்த வாளி கிளிலாம் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் எடுக்கணும் மற்றதெல்லாம். அவரு சின்ன சின்ன வாளியெல்லாம் அங்கிருந்து எடுத்துட்டு போனாரு. ஆனா வந்து பாக்குறப்ப ஒரு அதிர்ச்சி அவர்கிட்ட காத்து கிடந்தது. அங்க இருந்த புரோட்டா எதுவுமே காணாம போயிருந்தது. அட என்னடா இது, இங்க இருந்த புரோட்டா எதையும் காணா. நம்ம எடுத்துட்டும் போல, எங்க போயிருக்கோம்? ஏதாவது திருடன் கிருடன் வந்து தின்னுட்டு போயிருப்பானோ? எதுக்கு அங்கிட்டு போய் பார்ப்போம். அட சுத்தி முத்தி பார்த்ததுல கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரையும் காணா. யாரா ஒரு நிமிஷத்துல இவ்வளோ புரோட்டாவை சாப்பிட்டுருப்பாங்க? நான் போய் ஒரு நிமிஷம் கூட இருக்காது, அதுக்குள்ள இப்படி சாப்பிட்டுருப்பாங்க. ஏதோ மர்மமா தான் இருக்குது. எதுக்கு இனி இந்த இடத்துல இருக்க வேணாம், கிளம்பிடுவோம். அவருக்கும் மனசு ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருந்தனால அவரும் அந்த இடத்த விட்டு கிளம்புனாரு. அப்பா, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு மனசு. வெளியே போறதுக்கே அவங்க சொன்னதுல இருந்து பயமா இருக்குது. நல்லா இருந்தவனையும் கெடுத்து விட்டு போயிட்டாங்களே. சரி சரி, கொஞ்ச நேரம் போது தூங்குவோம், அப்பதான் மனசு திருப்தியா இருக்கும். அவர் தூங்கிக்கிட்டு இருக்கப்ப பலமா யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டது.
அட, மணி என்ன ரெண்டாச்சு, இப்ப போய் யாரா வந்திருக்குது? போய் திறந்து பார்ப்போம். என்ன இது, காத்து மட்டும் பலமா வீசுது, ஆனா யாரையும் காணோம். ஒருவேளை நம்ம மனப்பிரமையா இருக்குமோ? சரி சரி, வீட்டுக்குள்ள போய் படுப்போம். ஐயோ, யார் இது? ஐயோ, பார்க்கவே பயங்கரமா இருக்கானே. நம்ம பிரம்மையா என்னன்னு தெரியலையே. கண்ணை தொடச்சிட்டு பார்ப்போம்.
அந்த மாதிரி அவரு கண்ணை தொடச்சிட்டு பார்த்தாரு. அப்ப அந்த இடத்துல யாருமே இல்ல.
அட, என்ன இது, யாரையும் காணோம். இப்ப பார்த்த ஒரு பச்சை உருவம் மாதிரி படுத்துருந்துச்சு. இதுவும் மனப்பிரமையா இருக்கும். சரி படுப்போம்.
தடியண்ணே, உன் கடையில் புரோட்டா வேணும்.
என்னடா இது நடக்கிற சத்தம்? ஐயோ, என்னது இது? அதே உருவம் மேல நடந்துகிட்டு இருக்குது.
ரெண்டு பரோட்டா கூட அண்ணே சாப்பிட்றதுக்கு. ரெண்டே ரெண்டு பரோட்டா.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குது. நீ யாரை என்னைய தயவு செஞ்சு விட்டுரு. உன்னோட நெஞ்சில எல்லாம் பார்த்தா ரத்தக்கரையா இருக்குதே. ஐயோ, நான் எப்படி தப்பிக்க போறேன் தெரியலையே.
அவர் அந்த இடத்த விட்டு வேகமா வெளியே போனாரு. ராத்திரி முழுக்க அவர் வீட்டு திண்ணையிலே தான் படுத்து தூங்கிட்டு இருந்தாரு.
ஏப்பா மாடசாமி, என்னப்பா வீடை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள தூங்காம இப்படி திண்ணையில படுத்து தூங்குற? எந்திரிப்பா மாடசாமி.
ஆ ஐயா சொல்லுங்கய்யா, ரொம்ப களைப்பா இருந்தது, அதான் தூங்கிட்டேன். ரொம்ப முடியலையா, நைட்டு நான் பார்த்த விஷயம் அப்படி.
என்ன பார்த்திருந்தாலும் இப்படியா வெளியில திண்ணையில வந்து படுத்திருக்கிறது? ஏன்ப்பா இந்த கிராமமே சரியில்லாம இருக்குது, இதுல வெளியே வேற வந்து படுத்து கிடக்குற. ஏதாவது அடிச்சு கிடிச்சு தூக்கி போட்டு போயிட போகுது. ஆமா, எப்பவும் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நீ கடைக்கு போயிருப்பியே, இன்ன வரைக்கும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற.
அதை ஏயா கேட்குறீங்க? நைட்டு படுத்தேன், கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. வெளியே வந்து பார்த்தா யாரையும் காணோம். உள்ளே போய் பார்த்தா ஒரு பச்சை கலர் உருவம்யா, அப்படியே மேலே நடந்துக்கிட்டு இருந்துச்சு செவுத்துல. என்கிட்ட ரெண்டு புரோட்டா கொடு போட்டா கொடுன்னு என்னைய போட்டு உயிரை வாங்கிருச்சு. ஒரு நிமிஷத்துல பயந்துட்டு வெளியே ஓடி வந்து அப்படியே தூங்குனவன் தான்.
அடடடடா, நாங்க சொன்னா யார் இந்த கிராமத்துல நம்புறீங்க? சரி சரி, எதுக்கு போய் மந்திரிச்சு துண்ணூறு போட்டுட்டு வா, அப்பதான் கொஞ்சம் நல்லதா நடக்கும். இல்லைன்னா இப்படி அபசகுணமா நடந்துக்கிட்டே தான்ப்பா இருக்கும். போய் முதல்ல மந்திரிச்சு துண்ணூரை போட்டுட்டு வா போ.
அவரும் தன்னோட கடைக்கு பொருள் வாங்கலான்னு கிளம்புனாரு. ராத்திரியானதுமே வழக்கம் போல தன்னோட பரோட்டா கடைக்கு தேவையான சால்னா எல்லாத்தையுமே அப்பதான் வெளியே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாரு. தன்னோட பரோட்டா கடைக்கு தேவையான கல்லெல்லாம் இப்பதான் நகர்த்திட்டு இருந்தாரு. அப்ப அந்த சைடு அந்த தாத்தா வந்தாரு.
ஏப்பா பரவாயில்ல, காலையில லேட்டா எந்திரிச்சாலும் வெள்ளனையே கடையை போட்டு புட்ட. வழக்கத்துக்கு மாறா உன் புரோட்டா ரொம்பவே அருமையா இருந்ததுப்பா. ஆமா, இப்பதான் உன்னைய பார்த்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள இங்க வந்துட்டியாக்கும்.
அட கடவுளே, நான் இப்பதானே கடையை எடுத்து வைக்க போறேன், அதுக்குள்ள என்ன அந்த ஆள் புரோட்டா சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னடா இது, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு கிறுக்கே பிடிச்சி போயிரும் போல இருக்கே.
மாடசாமி, உன் புரோட்டாவும் நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்ததுக்குள்ள டபக்குன்னு இங்கே வந்து நின்றுக்கிட்ட. சரி சரி, வேகமாக கடைக்கு போய் பாரு, அங்கே நிறைய கூட்டம் நின்றுக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே இங்கே வந்துட்டியாக்கும், போய் கூட்டத்தை பாருப்பா.
என்னங்கம்மா சொல்றீங்க? நான் கடையே இப்போதானே எடுத்து வைக்க போறேன், அதுக்குள்ள அங்க எப்படி என் கடை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க? ஐயோ, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதே.
மாடசாமி, உனக்கு எது எதில் விளாடணும் எது எதில் விளாடக்கூடாதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ தானே உன் கடையில் சாப்பிட்டுட்டு வந்தேன், நீ தானே உன் கையால் எனக்கு பரோட்டா எடுத்து வச்ச, அதுக்குள்ளே உனக்கு மறந்து போச்சாப்பா? போய் வேலையை பாருப்பா, இதா வம்பளுக்கிற நேரம், போ போ.
அந்த மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு போறத பார்த்து அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. வேகமா அவன் கடைக்கு ஓடி போய் பார்த்தான். அங்க பார்த்தா அவன மாதிரியே ஒரு உருவம் புரோட்டா போட்டுட்டு இருந்தது. இத பார்த்து அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது.
ஐயோ, இது யாருன்னே தெரியல, நம்மள மாதிரியே ஒரு உருவமா? ஐயோ, பார்க்கவே பயமா இருக்குதே. பக்கத்துல போய் என்னன்னு கேட்டு பார்ப்போம். இப்படியே விட்டா வேலைக்காகாது. ஏங்க ஏங்க.
வா மாடசாமி வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். வந்தேன் ரெண்டு பரோட்டா நீ சாப்பிட்றியா? என் கையால நிறைய பேத்த கொன்னுட்டு வந்திருக்கிறேன். அவங்க ரத்தம்லாம் வடிய வடிய உனக்கு பரோட்டா போட்டு கொடுக்குறேன்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க. நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்? சுத்தி சுத்தி என்கிட்டயே வந்துகிட்டு இருக்கீங்க, என் கடையை விடுங்க.
என்னன்னே என்ன ஞாபகம் இருக்கா? உன் கடை புரோட்டால தான் என் உயிர் போச்சு. அதனால தான் உன் கடைக்கே திரும்பி வந்துட்டேன். அன்னைக்கு ராத்திரி உன் கடையில பரோட்டாவை வாங்கிட்டு போனேன். திங்கும் போது தொண்டையில சிக்கி அப்பவே இறந்து போயிட்டேன். அன்னையில இருந்து உன் மேல கோவம், அப்படி புரோட்டாவை போட்டு வச்சிருக்கேன்னு. ஆனா இன்னைக்கெல்லாம் நல்லா தான் போட்டிருக்கிற. இனிமேலு புரோட்டாவை உன் கடையில வாங்கி தின்னுக்கிட்டே இருப்பேன். நீ எனக்கு எல்லா நேரமும் இந்த கடையில புரோட்டா போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். நான் சாப்பிட்றதுக்கு மீறி போடல உன்னைய கொலை பண்ண தயங்க மாட்டேன்.
அட கடவுளே, இதெல்லாம் என்ன நியாயப்பா? நான் என்னப்பா பண்ணுவேன்? உன்னோட நேரம் அப்படி இருந்திருக்குது. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். என் வயிற்றுல வந்து இப்படி அடிச்சேன்னா என்ன பண்றது? உன் காலில் கூட உழுகிறேன், நான் நல்லா இருக்கணும் கொஞ்சமாச்சும் நினப்பா. நீ ரொம்ப நல்லவனா தெரியுற, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுரு. இனிமேல் நான் புரோட்டாவை ரொம்ப நல்லா மெல்லிசா போட்டு கொடுக்குறேன், எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி. நீ தயவு செஞ்சு கடையை விட்டு போயிருப்பா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உனக்கு தேவையான புரோட்டாலாம் போட்டு தரேன்.
சரின்னு அங்க இருக்க பேயும் அந்த புரோட்டா எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தது.
இனிமேலு புரோட்டாவை மாத்தி ஈத்தி போட்ட உனக்கு அவ்வளவுதான் பார்த்துக்க. இந்த ஒரு தடவை உனக்கு விடுறேன். என்ன புரோட்டாவை எடுத்துட்டு வா, எனக்கு பத்தாது. என் வயிறு நம்புற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். என்ன பத்தாது, போய் புரோட்டாவை எடுத்துட்டு வா போ.
தயவு செஞ்சு மன்னிச்சிரு. இதுக்கு மேல புரோட்டா போடுறதுக்கு மாவு உள்ள எதுவுமே கிடையாது. இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சு விட்டுரு. இனிமேல் நான் புரோட்டாவா சரியா போட்டு கொடுக்குறேன் எல்லாத்துக்கும். தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு, என்னைய மன்னிச்சிரு. உனி சாவறதுக்கு நானும் ஒரு காரணமாக தான் இருந்திருக்கேன், என்னைய மன்னிச்சிரு.
சரி சரி, நீ சொல்றனால நான் போல, என் மனசு இறங்கி போறேன். இனிமேல் இந்த தப்பா பண்ணுன திரும்பி வர தயங்க மாட்டேன். சரி, நான் கிளம்புறேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பேயும் அங்கிருந்து கிளம்புச்சு. அதுல இருந்து அவன் கடையில புரோட்டாவை ரொம்ப சாஃப்டா போட்டு கொடுத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.